வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது பிறரை மகிழ வைப்பதில் தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது பெறுவதில் இல்லை, பிறருக்கு கொடுப்பதில் தான் இருக்கிறது. அன்பு அதிகம் நிறைந்த நெஞ்சங்களில்தான் தவறுகள் கூட மன்னிக்கப்படும். மௌனமாக இருந்து பார், மனிதர்களின் குணம் புரியும். மௌனமாக இருந்து பார், உன் வாழ்வை நீ அறிவாய். உறவுகளுக்குள் சண்டை வரும்போது அமைதியாக இருங்கள், உங்களை தேடி மன்னிப்பு வரும். புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது, பிடிக்காத யாரையும் தேடி போகவும் கூடாது. உன் பார்வையில் தடுமாறி விழுந்த நான் இன்றும் தடம் தெரியாமல் அலைகின்றேன் உன்னை தேடி. அளவில்லாத அன்பும் அதிகபட்ச ஆசையுமே அழுகைக்கு காரணமாக அமைகிறது.